வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நமக்கு என்ன பண்ண போகிறோம்னா, கருவேப்பிலை thokku பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்தது சாதம் பண்ணி அவியல் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு பொடி ஒன்று அரைச்சி வச்சுக்கணும். இந்த பொடியை அரைச்சிட்டா எதுக்கு வேணாலும் போடலாம். ஊறுகாய், கீறுகாய், thokku எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நான் இப்போ இதை கடுகை போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடிக்கணும். அது கூடயே வெந்தயம், வெந்தயத்தையும் போட்டுக்கிறேன். கடுகு வெந்தயத்தையும் பொடி பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப போடாதீங்கோ. கடுகு 2 டேபிள் ஸ்பூன் போட்டேன்னா வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கணும். இது நல்லா வெடிக்கும். வெடித்த உடனே கடுகு வெடிக்கும் போதே வெந்தயமும் நல்லா செவந்துடும். செவந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். ஆறினோடனே பவுடர் பண்ணணும், இல்லாட்டி அது மிக்சி ஜார்லேயே நிறைய ஒட்டின்னு வேஸ்ட்டாக போயிடும். இப்போ கடுகு படபடபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சு விட்டு நல்லா வெடித்து லைட் ரோஸ் வெந்தயம் வந்தால் போதும். ரொம்ப எல்லாம் சவுக்க விட்டேன்னா கசந்து போயிடும். வெந்துட்டு இந்த வறுபட்டு எடுத்து இதை காட்டுறேன் பாருங்க. சவுண்டு வருது, படபடன்னு வெடிக்கிற சவுண்டு வருது. நான் இதில் எடுத்து வச்சுக்கிறேன், ஆற விடுறேன். இது என்ன ஆறினதுக்கப்புறம் பவுடர் பண்ணிக்கலாம். மினி ஜாரில் பண்ணிடுவோம், நல்லா வரும். இந்த அடுத்து இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்க, எண்ணெய் விட்டுக்க போகிறேன். தேவையான அளவு எண்ணெயை விட்டுண்டு நல்லெண்ணெயை விட்டுக்கணும். நான் இந்த ஜாரில் நல்லெண்ணெய் கொட்டி வச்சுருக்கேன், இதை விடுறேன். அடுப்பை சின்னதாக வச்சுக்கோங்க, எண்ணெய் காயட்டும். கடுகு நல்லா வெடிக்க விடுங்கோ. இந்த அதுக்குள்ள என்ன பண்ணுறோம்னா, இந்த பெரிய ஜாரில் இந்த thokkuக்கு ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். கருவேப்பிலையை நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துட்டு மிளகா வத்தலையும் வறுத்துண்டு உப்பு இதெல்லாம் வச்சு அரைச்சி அந்த மாதிரியும் பண்ணலாம், இந்த மாதிரியும் பண்ணலாம். நான் மிளகா வத்தலை இதில் வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ இதில் மிளகா வத்தலை இதில் போட்டாச்சு. இந்த ஜலத்தை நான் வடிச்சுக்கிறேன். இதுலேயே கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுட்டு நான் ஆஃப் பண்ணுறேன். இந்த கருவேப்பிலையை நான் இதில் போட்டு கருவேப்பிலை புளியும் நான் வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் இந்த அளவு எடுத்து இந்த கருவேப்பிலை அளவுக்கு புளி வந்து நல்லா ஒரு பெரிய எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு புளியை வச்சுக்கணும். இதை போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த பேஸ்ட்டு அரைச்சாச்சு. கருவேப்பிலை, மிளகா வத்தல், புளி, மிளகாத்தலையும் புளியும் வெந்நீரில் நம்ம நல்லா ஊற வச்சு வச்சுருந்தோம். இதை இப்போ நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை இப்போ இதில் போடணும். இது நாக்குக்கு நல்ல சுவையை கொடுக்கக்கூடியது. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன்னா ஒரு மாதம் ஆனால் கூட கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். ஒரு எமர்ஜென்சிக்கு வேணும்னா இதை வந்து ஒரு லஞ்சு டிஃபன் பாக்ஸ் லஞ்சாக பண்ணி கொடுக்கலாம். ஆஃபீஸ் போகிற வாழ்க்கை, ஸ்கூல் போகிற வாழ்க்கெல்லாம் கொடுக்கலாம். கருவேப்பிலை யாரும் சாப்பிட மாட்டா, பொறுக்கி பொறுக்கி எரிஞ்சிருவா. இந்த மாதிரி பண்ணிட்டா அதுக்கு பாட்டுக்கு சுவான்னு சாப்பிடும். இப்போ நம்ம வந்து இதை நல்லா இப்போ கலரி விட்டுக்கிறோம் இந்த பேஸ்ட்டை. இந்த பாருங்க, இந்த மாதிரி. இப்போ இதுக்கு தேவையான வெல்லம் நல்லா தாராளமாக போடுங்க. வெல்லம் போட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும், அறுசுவையும் எடுத்து கொடுக்கும். போடுங்க. நான் என்ன பண்ணுறேன், கட்டி பெருங்காயத்தை நல்லா கட் பண்ணி அரிசி மாவில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி இது நல்லா ஈஸியாக எடுக்க வரும். தேவையான அளவு இந்த பெருங்காயை கட்டி அதில் போட்டு விடலாம். இறக்கும்போது கொஞ்சம் பெருங்காய ஜலமும் விடணும். அப்புறம் இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு. இது இப்போ நல்லா கொதிச்சு சுண்டி இந்த எண்ணெய் மேலே மிதந்து வரணும். அது வரைக்கும் இதை நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். இன்னொரு மெத்தடு என்ன அப்படின்னா, இந்த கருவேப்பிலையை நல்லா எண்ணெயை விட்டு வேணால் வறுத்துக்கலாம், எண்ணெய் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணியும் வறுத்துக்கலாம். வறுத்துண்டு அதுக்கப்புறமே அது கூடயே புளியும் நல்லா வதக்கிண்டு மிளகாத்தலையும் வறுத்துண்டு மிக்சியில் அரைக்கிறது, அது ஒரு மெத்தட் இருக்குது. சில பேர் இதுக்கு மிளகு கூட போடுவா, மிளகு ஜீரகம் இதெல்லாம் போடுவா. அதெல்லாம் போடல, இதெல்லாம் தெரிக்கும். தெரிச்சு வராமல் இருக்கிறதுக்காக நான் அப்படி தட்டை போட்டு மூடி வைக்கிறேன். நான் அதுக்குள்ளே இந்த கடுகு, வெந்தயம், இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சேன் பார்த்தீங்களா, இதை வந்து நான் நைஸ் ஆறி போயிட்டு இதை நைஸ் பவுடரை அரைச்சி நான் ரெடி பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் இது சுண்டி வரட்டும். thokku ரெடி ஆயிடுச்சு. thokku ரெடி ஆயிடுச்சு. இதுமாரி எண்ணெய் மிதந்துட்டு மேலே வந்துடுச்சு. இப்போ என்னென்னா ஒரே ஒரு செகண்டு மட்டும் இந்த தனி மிளகாத்தூள் நான் ஒரு அரை ஸ்பூன் போடுவேன் இதில். இது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம என்ன தான் பெருங்காயம் போட்டால் கூட இறக்கும்போது கொஞ்சம் பெருங்காய ஜலம் விடணும் வாசனைக்காக. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணணும். ஒரே ஒரு நிமிஷம் அந்த தனி மிளகாத்தூள் போட்டோம் இல்லையா, அதுக்காக ஒரு நிமிஷம் இதை வச்சுட்டு இந்த மாரி ஆஃப் பண்ணணும். இந்த மாரி இருக்கணும் பதம் வந்து. இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னாக்க இந்த வெந்தயமும் கடுகும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து பவுடர் பண்ணி வச்சோம் இல்லையா, இது வந்து நமக்கு தேவையான அளவு போடணும். இது thokku எல்லா தொக்குக்குமே போடலாம். மாங்காய் thokku, மிச்சங்காய் thokku, நார்த்தங்காய் தொக்குன்னு எந்த வகையான thokku பண்ணாலும் இந்த ட்ரை ரோஸ்ட் பவுடர் போட்டால் வாசனையை கொடுக்கும். நீங்கள் இதுமாரி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா இந்தமாரி தேவைப்படும் போது வறுத்துக்கலாம். அப்பப்போ வறுத்து பொடி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ வந்து Karivepilai thokku ரெடி ஆகிடுத்து. இந்த மாரி நம்ம போட்டுட்டோம். இந்தமாரி ஒரு கலர் கலரிட்டு அவ்வளோதான் இஞ்சி போயிடுத்து. நீங்கள் இதை நல்லா ஆறினதுக்கு அப்புறமா டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணுறேன், இந்த சாதம் ஆற வச்சு வச்சுருக்கேங்க. இந்த சாதத்தில் இதுக்கு தேவையான அளவு நான் இந்த தொக்கை போடுறேன். இந்த ஒரு வித்தியாசமாக நான் போட்டிருக்கேன். இது தேவையான அளவு இருக்கும். பழக்கப்பட்டவளுக்கு தெரியும், பழக்கம் இல்லாதவங்க எதுக்கும் எப்படியும் மறுபடியும் இது பண்ணி பார்த்துட்டு இதுக்கு தேவையான நல்லெண்ணெயை, பச்சை நல்லெண்ணெயை அப்படியே விடணும். தேவைப்பட்டால் மறுபடியும் கூட விட்டுக்கலாம். இது நம்ம இப்போ இது பண்ணும்போதே நமக்கு தெரிஞ்சு போயிடும் இது எவ்வளோ தேவைப்படுறது என்னங்கிறது. அதேமாரி கலரணும். இந்த மாதிரி நல்லா கலரிட்டு இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, நம்ம இப்போ இதில் இந்த தொக்குல நம்ம வந்து எந்த விதமான பருப்பும் தாளித்து கொட்டலை. அதனால் இந்த சாதத்துக்கு நம்ம கொஞ்சமாக கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, இதுமாரி பருப்பை வறுத்து தேவையான நிலக்கடலை இதெல்லாம் வறுத்து இதில் போட்டுக்கலாம். இது கொஞ்சோண்டு எண்ணெயை விட்டுண்டு இந்த இதுக்கு தேவையான எண்ணெயை விட்டுண்டு இந்த எண்ணெய் சுடட்டும். நம்ம வந்து இதுக்கு தாளித்து கொட்டுவோம். சில பேர் சாப்பிடும்போது நல்லா கருக்கு முறுக்குன்னு வேணும்பா, அதனால இதை நம்ம தாளித்து கொட்டுறோம். இல்லை அப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி பாட்டில் எடுத்து வச்சுட்டதுக்கு அப்புறமா என்றைக்கு நம்ம தேவையாக எடுக்கிறோமோ அப்போ இலுப்பச்சட்டில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு கடுகு, இது உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை தேவைப்பட்டால் நிலக்கடலை, இது எல்லாத்தையும் வறுத்துண்டு இந்த தொக்கை ஒரு நமக்கு தேவையான அளவு போட்டுண்டு சாத்தியும் போட்டுண்டு நல்லெண்ணெய் விட்டு ஒரு கலரி கலரி எடுத்துட்டேன்னா இது ஒரு மெத்தட். அந்த மாரியும் பண்ணலாம். இப்போ இந்த மாரியும் பண்ணலாம். இது எண்ணெய் காயட்டும், நம்ம வறுப்போம். இதுக்கு இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் கடலை பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. கருவேப்பிலை, மிளகாத்தூள், பெருங்காயம் எல்லாம் தேவை, எதுவுமே எல்லாம் போட்டாச்சு, அதனால ஒன்றும் தேவையில்லை. இப்போ இதை நல்லா வறுக்கணும். இந்த பெருசாக வச்சு இந்தமாரி வறுக்கணும். இந்த வறுக்கிறதுக்குள்ள நல்லெண்ணெய் வேணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இதில் நம்ம பச்சை நல்லெண்ணெய் நிறைய விட்டுட்டோம், தாராளமாக விட்டுட்டோம். இங்கே இடையில வேணும்னா கூட மறுபடியும் சாப்பிட உட்காரும்போது கூட தேவைன்னா விட்டுக்கலாம். இல்லை சில பேர் வந்து நெய் விட்டுப்பா ஒரு ஸ்பூன், அந்த வாசனை பிடிச்சவ நெய் கூட ஒரு ஸ்பூன் விட்டுண்டு கலந்து சாப்பிடுவா, அவாவா விருப்பம். இது இப்போ வறுபடணும். இந்த சாதத்துக்கு அப்பளம், வடம், இந்த மாதிரி எல்லாம் வந்து தேங்காய் போட்ட கறி, இல்லைன்னா எந்த எனி வெஜிடபிள்ஸ் போட்ட பருப்பு உசினி, அவியல், மோர் கூட்டு, மோர் குழம்பு, இதெல்லாம் இந்த கலந்த சாதத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். அவ சௌகரியத்துக்கு எது என்ன சைட் டிஷ் தேவைப்படுறதோ அது பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா வறுபட்டு செவக்காக வறுபட்டு எடுத்து அதை இப்படி பக்கத்தில் எடுத்து வச்சுருந்து இது வரும்போது இதுக்கு மேலே வச்சா அது தீஞ்சு போயிடும். இதை தூக்கி இப்படி கொட்டணும். இப்போ இது எதுக்காக இந்த மாரி பண்ணுறோன்னா இது சாப்பிடும்போது நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும். இல்லை ரொம்ப கருக்கு முறுக்குன்னு இருக்கு, என்னால் பல்லு கடிக்க முடியல அப்படிங்கிற வாழ்க்கை இந்த பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து ஒன்று ரெண்டுமா மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அது கூட போடலாம். இப்போ நமக்கு வந்து கருவேப்பிலை சாதம் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.